வணக்கம். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தை மாத்திட்டு modi தன்னுடைய ஆதரவாளரான அரவிந்த் குமார் சர்மா என்பவரை நியமிக்க போறாராங்க. நாடாளுமன்ற தேர்தல் நடந்துட்டு இருக்கிற இந்த சமயத்துல இந்த செய்தி வந்து பெரும் அதிர்ச்சியா இருக்கா? நமக்கு மட்டும் இல்லைங்க, யோகி ஆதித்யநாத்தோட ஆதரவாளர்களா இருக்காங்கல்ல உத்தரப்பிரதேசத்துல, அவங்களுக்கும் இது பெரும் அதிர்ச்சியா தான் இருக்கு. வாங்க இது என்னன்றதை பார்க்கலாம். இந்த உத்தரப்பிரதேசத்துல வந்து இன்னைக்கு 5ஆம் கட்ட தேர்தலுங்க. இந்த தேர்தலுக்கான பிரச்சாரம் வந்து கடந்த வாரம் நடந்துட்டு இருக்கும்போது கைசர்கஞ்சுன்ற ஒரு தொகுதி, அந்த தொகுதியில கரண் பூஷன் சிங் அப்படிங்கிறவர் போட்டியிடுறாரு. அந்த கரண் பூஷன் சிங் யாரு அப்படின்னா, நம்ம பிரிஜ் பூஷன் சிங் எம்பி இருக்கார்ல, எது இந்த பெண் வீராங்கனைகளுக்கெல்லாம் பாலியல் துன்புறுத்தல் கொடுத்து பிரச்சனைக்கு ஆளானார்ல, அவர் தான், அவருடைய பையன் தான் இந்த கரண் பூஷன் சிங். இந்த கரண் பூஷன் சிங்க்கு கைசர்கஞ்சுன்ற தொகுதியில பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும் போது நம்ம பிரிஜ் பூஷன் சிங் என்ன சொல்லி இருக்கிறாருன்னா, அங்க மேடையில் இருந்த இந்த அரவிந்த் குமார் சர்மா, AK Sharma அப்படிங்கிற அவரை குறிப்பிடும் போது உத்தரப்பிரதேச முதலமைச்சர் AK Sharma அப்படின்றத வந்து சொல்லி குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இது வந்து அந்த கூட்டத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து பெரும் அதிர்ச்சியா இருந்திருக்கு. என்னங்க சர்மாவை போய் முதலமைச்சர்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி. இந்த விஷயம் குறித்து நம்மளுடைய நண்பர்கள் பியூரோகிராட்ஸ்ட கேட்கும்போது அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, யூபி முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை modi அமித்ஷா கூட்டணிக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால அவரை வந்து மாத்துறதுக்கோ அவருக்கு செக் வைக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்து அவங்க நியமிச்ச அமைச்சர் தான் இந்த AK சர்மாங்க. இந்த AK Sharma யாரு அப்படின்னா, அவர் வந்து உத்தரப்பிரதேசத்துல இருக்க மௌ டிஸ்ட்ரிக்ட்ல பிறந்தவர். 1988ல IAS pass பண்ணி குஜராத் கேடர் IAS அதிகாரியா அங்க வந்து போனாருங்க. அங்க போய் நரேந்திர modi யோட பழக்கம் ஏற்பட்டு நரேந்திர modi 2002ல முதலமைச்சரானப்ப நரேந்திர modi க்கு பர்சனல் செக்ரட்டரி ஆகக்கூடிய அளவுக்கு வந்து வளர்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் குஜராத்ல வந்து முதலமைச்சர் அலுவலகத்தில் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் எல்லாத்துலயுமே இந்த AK Sharma தான் முக்கிய பங்கு வகிச்சிருக்கிறார். இதன் அடுத்து வந்து நரேந்திர modi வந்து பிரதமர் ஆகணும்ன்ற இந்த யோசனை ஏற்பட்டு உத்தரப்பிரதேசத்துல போட்டியிடணும்னு போது உத்தரப்பிரதேசத்தை பற்றிய முக்கியமான அடிப்படை தகவல்கள் எல்லாமே இந்த AK Sharma மூலமா தான் நரேந்திர modi வந்து வாங்கியிருக்கிறார். அதற்கப்புறம் 2014ல நரேந்திர modi பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் குஜராத்ல இருந்த AK சர்மாவை டெல்லிக்கு கூப்பிட்டு PMOல, எது பிரதமருடைய அலுவலகத்துல அங்க அடிஷனல் செக்ரட்டரி ரேங்க்ல வந்து அவரை நியமிச்சு அவருக்கான பணிகள் கொடுத்திருக்கிறாரு. எல்லாம் ரொம்ப முக்கியமான பணிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அப்படி நிறைய பணிகள் அதெல்லாம். இது எல்லாத்தையும் தாண்டி modi வந்து திரும்ப 2019ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, 2021 வாக்குல AK சர்மாவை IASல இருந்து ராஜினாமா செய்யுங்க அப்படின்னு சொல்லி ராஜினாமா செய்ய வச்சு உத்தரப்பிரதேசத்துல MLC ஆக்கியிருக்கிறார். MLC ஆக்குனது மட்டும் இல்லாமல் அமைச்சராகவும் யோகி ஆதித்யநாத்தோட கேபினெட்ல வந்து நியமிச்சிருக்கிறாருங்க. இதை எல்லாத்தையும் பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து ஓகே AK சர்மாக்கு இப்ப அடுத்து முக்கியமான ரோல் இருக்கு அப்படிங்கிறது. இந்த சூழல்ல தான் பிரிஜ் பூஷன் சிங் வந்து கைசர்கஞ்ச் பிரச்சாரம் 5ஆம் கட்ட தேர்தல்ல ஏ.கே. சர்மா வந்து முதலமைச்சர் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இது வந்து சாதாரணமா சொல்லப்பட்ட விஷயம் கிடையாது அப்படிங்கிறாங்க யூபியில இருக்க நண்பர்கள். இப்ப நமக்கு எல்லாரும் என்ன எதிர்பார்க்கிறோம், நரேந்திர modi 2024ல ஜெயிக்க மாட்டாரு, பிரதமர் ஆக மாட்டாருங்கிறது நம்ம எல்லாம் சொல்றோம். உத்தரப்பிரதேசத்துல இருக்க யோகி ஆதித்யநாத்தோட ஆதரவாளர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐயோ நரேந்திர modi பிரதமர் அடுத்து வரக்கூடாது, அப்படி வந்துட்டா யோகி ஆதித்யநாத்துக்கு மாத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு அவங்க ஒரு யோசனையில இருக்கிறாங்க. இன்னும் வந்து யூபியில 2 கட்ட தேர்தல் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா 27 தொகுதிகளுக்கான தேர்தல் நடக்க இருக்குங்க. இப்ப அதுல யோகி ஆதித்யநாத் வந்து modi க்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாரா, இல்ல அதுல எதுவும் உள்ளடி வேலை நடக்குமா அப்படிங்கறதான் அவங்களுடைய பெரும் எதிர்பார்ப்பா இருக்கு.